Ponne Ulaare – பகுதி 1. மழை பெய்து அடர்ந்த இருள் சூழ்ந்திருந்தது. நெற்கமைந்திருந்த பதவழுத்தூரோல கிராமம் சின்னதாக இருந்தாலும் அதன் வரலாறு மிகப்பெரியது. அந்த கிராமத்தில் ஒரு பழமையான நம்பிக்கை இருந்தது. இங்குள்ள பொன்னைக் காண்பவர்கள் உயிரை இழப்பார்கள். நாயகி அபிராமி 22 வயதான பொன்னறிவாளி. தன் அப்பாவின் மரண மர்மத்தை தீர்க்கும் ஆசையில் இருந்தாள். அபிராமியின் அப்பா பிரி சந்திரமோகன் 20 வருடங்களுக்கு முன்பு பொன் களஞ்சியத்தை கொண்டு தேடி சென்றார். ஆனால் திரும்பி வரவில்லை. கிராமத்தவர்கள் சொல்லியதாவது, அவன் அந்த பொன்னைக் கண்டான், அதனால் அவன் திரும்பவே இல்லை. அபிராமி இதை நம்பவில்லை. அவள் தன் அப்பாவின் மரண மர்மத்திற்கு பதில்கள் தேடத் தொடங்கினாள். அந்த இரவு, ஒரு புதிரான இரவில், அவள் தன் வீட்டின் பழைய மாடியில் ஒரு பழமையான நூல் கண்டாள். அதில் எழுதியிருந்தது, பொன்னே உளரே, அந்த பொன் உன்னை அழைக்கிறது. அவளுக்கு உடம்பில் நடுக்கம் ஏற்பட்டது. இதென்ன அர்த்தம்? அந்த கருப்பு பொன்னின் உண்மை என்ன? அவள் பதில் தேடி கிராமத்தின் பழைய கோயிலுக்குச் சென்றாள். ஆனால் அந்த கோயிலின் வாசல் திறந்திருந்தது. பகுதி 2. கோயிலில் என்னை அபிராமி கண்டாள். பொன்னே உளரே என்ற வார்த்தை.